நிறைய பேருக்கு நாங்க திலஹோமம் பண்ணி வச்ச உடனே ரெண்டு விஷயம் நடக்கிறத பார்த்திருக்கேன். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆயிடும். கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் கழிச்சு வெயிட் பண்ணவங்களுக்கு அந்த கன்செப்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஹேபிச்சுவல் அபார்ஷன், கன்சீவ் ஆவாங்க, ஹோல்ட் பண்ண முடியாது, ஹேபிச்சுவல் அபார்ஷன் ஆயிடும். இது எல்லாமே பித்ரு தோஷம், பித்ரு சாபம். இதை வந்து ஹிந்துயிசம்ல மட்டும்தான் ஆன்செஸ்ட்ரல் வர்ஷிப் இருக்கு. ஸோ இந்த திலஹோமம் பண்ணும்போது இந்த மூதாதையர்கள் எல்லாம் அவங்க பேர் சொல்லி மோட்சத்துக்கு போகணும் அப்படிங்கிறது பண்ணுவோம். இந்த மோட்சத்துக்கு போனோம்னா இவங்களுக்கு வந்து புண்ணியம் தான் நம்ம கொடுக்க முடியும், நம்ம தான் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ண முடியும், அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அவங்களுடைய பிரதிநிதியாக இங்க இருக்கும்போது நம்ம ப்ரேயர் பண்ணி அவங்க மோட்சத்துக்கு போகணும் அப்படிங்கிறத நம்ம ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அந்த ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்தோட சாண்ட்னால வர டிவைன் லைட்டோ புண்ணியமோ அவங்கள அந்த ஒரு அடுத்த லெவல் வேர்ல்டுக்கு எடுத்துட்டு போறதுக்குரிய புண்ணியத்தை அவங்களுக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து கருட புராணத்துல 28 நரகம் இருக்கு. ஸோ நாங்க ஒரு சில காலங்களுக்கு முன்னாடி திலஹோமம் பண்ண நாங்க உட்கார்ந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பிப்போம். அப்ப அந்த நரகத்துல இருந்து சோல்ஸ் ரிலீஸ், ஆத்மா ரிலீஸ் ஆறத சைக்கிக்கா நீங்க பிக் பண்ண முடியும். You will feel lot of happiness. இதனால தான் திலஹோமம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் ராமேஸ்வரம் போனேன் பண்ணேன் அப்படின்னு எல்லாரும் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. நான் சொல்றது பண்ணிட்டு வந்த பிறகு உங்க வீட்டு பிரச்சனை கம்மி ஆயிருக்கா, கல்யாணம் ஆயிருக்கா, குழந்தை பிறந்திருக்கா, நீங்க ப்ராப்பரா பண்ணாத போது, that is பேர் சொல்லி மோட்சத்துக்கு போகணும்னு சொல்லி பண்ணாத போதோ, இல்ல நரகத்துல இருக்கிற நம்ம மூதாதையர்கள் மோட்சத்துக்கு போகணும்னு சொல்லி பண்ணாத போதோ, கண்டிப்பா இது ப்ராப்ளத்துல தான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. ஸோ ப்ராப்பரா திலஹோமம் பண்ணீங்கன்னா உங்க லைஃப்ல எஃபர்ட்லெஸ்ஸா நிறைய விஷயம் மூவ் ஆறத நீங்க பார்க்கலாம். ஸோ திலஹோமம்ங்கிறது மூதாதையருக்கு நம்ம கொடுக்கின்ற மரியாதை. ஸோ இது வந்து ஹாரோஸ்கோப்ல Rahu Sun, Ketu Sun, Rahu Moon, Ketu Moon இருந்ததுன்னா கண்டிப்பா பித்ரு தோஷம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ திலஹோமம் பண்ணீங்கன்னா நிறைய ரிலீஃப் கிடைக்கும். If suppose marriage delay ஆச்சு, கன்சீவ் ஆகலைன்னா தென் நீங்க கண்டிப்பா திலஹோமம் பண்ண வேண்டியிருக்கும்.